கொல்லிமலையில் தானாக சுற்றக்கூடிய ஒரு அதிசய கல்லை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வேண்டுதலை நிறைவேற்றும் கல், குறி சொல்லும் கல் என்று அழைக்கப்படுது.
மெயினாக வந்து இந்த இடத்த நான் காட்டணுன்றதுக்காக தான் இந்த கோயிலுக்குள்ள வந்தேன்.
கொல்லிமலையில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோயில்கள் மூன்றுங்க. மாசி பெரியானசாமி கோயில், எட்டு கையம்மன் கோயில், அறப்பளீஸ்வரர் கோயில். இன்னைக்கு நம்ம அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போறோம். இந்த கோவிலில் தான் இந்த ஒரு வினோதமான வழிபாடும் நடந்துட்டு இருக்கு. மற்ற இரண்டு கோயில்களை நம்ம ஏற்கனவே காணொலி படுத்திருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகக்கூடிய வழிக்கு பக்கத்திலே தான் இந்த அறப்பளீஸ்வரர் கோயில் இருக்குங்க. முதல்ல நம்ம ஆகாய கங்கைக்கு போயிட்டு அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த வினோத வழிபாடு எப்படி நடக்குது, உண்மையிலேயே எங்கள் கற்கள் வந்து சுத்துதான் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை முழுசா பாருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் CJ.
கொல்லிமலையில் இன்றைக்கி நமக்கு டே 2ங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. காற்று பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குங்க. சீக்கிரம் போயிட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஆகாய கங்கையும் அறப்பளீஸ்வரர் கோவிலையும் பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் 2000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். சரி வாங்க இப்போ ஆகாய கங்கைக்கு போகலாம். கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலுங்க. கோவில்கிட்ட வந்துட்டோம் நம்ம. கிளைமேட் பாருங்க, காற்று பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குது. இதுதான் அறப்பளீஸ்வரர் கோயில். நம்ம ஃபால்ஸு போயிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு போர்டு போட்டு இருப்பாங்க, ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற இடம். இங்க வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். பெரியவங்களுக்கு வந்து 30 ரூபா, சிறியவர்களுக்கு 20 ரூபா. டைமிங் வந்து காலையில் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, 3 மணிக்கு ஈவினிங் க்ளோஸு. என்ட்ரி ஆகிட்டோம். ஃபால்ஸுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க. டைம் வந்து இப்போ சரியாக 9:45 ஆகுது. காலையில் 9 மணிக்கு ஓப்பனிங் நினச்சோம், காலையில் 6 மணிக்கே ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு நம்ம போகிறோன்னா ரொம்ப தூரம் இறங்கி போகணுங்க. 1200 படிகள் வந்து நம்ம இறங்கி போகணும். போகிறது போயிடலாம், ஏறி வரும்போது தான் சம்பவம் இருக்கும். இந்த பக்கம் மலைகள் வந்து ஃபுல்லாக டீப்பாக இருக்கும். பெரிய மலைகள் பார்க்க முடியுது. பெரிய ஒரு பள்ளத்தாக்கு போல். கீழே ஃபால்ஸ் வரைக்கும் 1 கிலோமீட்டர் இருக்குங்களாம். படிகள் மட்டும் 1200 படிகள் இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. கீழே க்ரௌடு ஃபுல்லாக இருக்கும் போல். இங்கே வந்து ஒரு கடை இருக்குது. சூப் இருக்காக்கா? சூப் இருக்குங்களா? எவ்வளோ? 20 ரூபாங்களா? மோர் லெமன் கூட இருக்குங்களா?
லெமன் ஜூஸ், மோர், டீ, காஃபி,
எல்லாம் 20 ரூபா. 2 சூப் கொடுங்கண்ணா. சூப் ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்குது. நேற்று சூப் சாப்பிட்டோம் இல்லைங்களா, உண்மையிலே நல்லா இருக்குது மூலிகை சூப்பு. கொல்லிமலை வரீங்களா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. நேற்று சாப்பிட்டது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி போட்டுருக்காங்க நிறையா. நேற்று அதில் வேறு இலைகள் ஏதோ இருந்தது. இங்கேருந்து ஃபுல்லாக டவுனுங்க. ஏறி வரும்போது இந்த இடம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் போல் இருக்குது. இங்கேருந்து சவுண்டு கேட்குது, ஃபால்ஸு சவுண்டு ரொம்ப டவுனாக இருக்குது, செங்குத்தாக இறங்குது படிகள். முன்னாடி மலைகள் பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. தலைவன் இறங்கிட்டுக்கே முடியல, ஏறும்போது வீடியோ காட்டுறேன்.
இறங்குறதுக்கு முடியலன்னா பேக் வந்து நான் தூக்கிட்டு வரேங்க.
முன்னாடி இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம்.
சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஃபால்ஸ் பார்க்க முடியல, சவுண்டு மட்டும் கேட்குது. இங்கேருந்து நம்ம அந்த மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலைக்கு உள்ளே போகுதுங்களா வழி, அங்கே தான் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம அவ்வளோ தூரம் இறங்கி போகணும். இங்கேருந்து வியூ நல்லா இருக்குங்க பார்க்க. ஏறி வரும்போது இந்த இடங்களெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா 1600 படிகள் வந்து ஏறி போகணுங்க நம்ம. அதுவும் செங்குத்தாக இருக்கக்கூடிய படிகள். முன்னாடி வியூ காட்டுறேன் பாருங்கள், அருமையாக இருக்குது. வியூ தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கு பாருங்கள். மலைகள் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. கொல்லிமலையிலே கொஞ்சம் ஹையஸ்ட்டு பீக்கில் இருக்கக்கூடிய மலைகள் இது. கீழே போதுங்களா? அப்படி இப்போ போயிட்டு அப்படியே உள்ளே போகணும். உள்ளே போனோன்னா நம்ம ஃபால்ஸ் போகலாம். யூடியூப்பில் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டார் தம்பி. என்ன பேர் உன் பேர்?
மோகனவேல்.
மோகன்வேல்.
பாண்டி.
பாண்டிச்சேரியா? சரி, ஹாய் சொல்லு. சேனல் வச்சுருக்கீங்களா நீங்களும்? என்ன பேர்? இந்த பாப்பா யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா? பட்டர்ஃப்ளைங்களா சேனலு? செக் பண்ணி பாருங்கள். ஹாய். சவுண்டு கேட்குது, ஃபால்ஸோடைய சவுண்டு மட்டும் நல்லா கேட்குது. ஃபால்ஸ் இன்னும் பார்க்க முடியல. ரொம்ப தூரத்துக்கு இப்படி தான் போகுது வழி ஸ்ட்ரைட்டாக. வியூ மட்டும் அருமையாக இருக்குங்க. ஏறி வரவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறி வராங்க. ஏறும்போது இந்த வழியில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரொம்ப செங்குத்தாக இருக்குது கீழே. இங்கே எந்த படிகள் இல்லைன்னு நினைக்கிறேன். திரும்ப இருக்குங்க படிகள். மேக்ஸிமம் படிகள் வந்து கடந்துட்டோம் நாம. இன்னும் ஒரு சில படிகள் தான் இருக்குது. திரும்பவும் அங்கே படிகள் ஆரம்பிக்குது நமக்கு. நம்ம வீக்கெண்டில் வந்திருக்கோம், அதனால் க்ரௌடு ஃபுல்லாக இருக்கும். கீழே நிறைய பேர் வந்திருக்காங்க. பாறைகள் பாருங்கள், கோரக்கர் குகைன்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. சிம்பிளாக தான் இருக்குது. அவ்வளோதான் வந்துட்டாங்க. ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். ஃபால்ஸ் பார்க்க முடியுது. அங்கே இருக்குது ஃபால்ஸ். கேமராவில் தெரியுதுன்னு தெரியல, லைட்டாக தெரியுது. அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து சைடில் வரும் ஒரு ஃபால்ஸ் மாதிரி, அது வேறு. மெயின் ஃபால்ஸ் இன்னும் நம்ம பார்க்கல. இங்கேருந்து வழி பரவாயில்ல, படிகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இதெல்லாம் ஓரளவுக்கு ஏறிடலாம். சூப்பராக இருக்குங்க இடம். ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டாங்க. காற்று மட்டும் பயங்கரமாக அடிக்குது. சவுண்டு நல்லா கேட்குது. முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். படிகள் நமக்கு இதோட முடியுது. ஃபால்ஸ் வந்து தெரியுதுங்களா? ஃபால்ஸ் பார்க்க முடியுது. வீக்கெண்டில் வந்திருக்கோம், சனிக்கிழமை, ஜனம் ஃபுல்லாக இருக்காங்க. கிட்ட போனோன்னா நமக்கு சாரல் வந்து நம்மளை நினச்சிருங்க. மைக்கெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிட்டு பேச முடியாது. நான் எங்கே வீடியோ கிளிப்பு கட் பண்ணுறேனோ அங்கேருந்து மியூசிக் போட்டு விட்றேன் பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. வழி பாருங்கள், ஃபால்ஸ் கிட்ட போகிற வழி வந்து இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இது வந்து தண்ணி இந்த பக்கம் வரும் அதிகமாக மழை வரும்போது. இது வரைக்கும் சாரல் அடிக்குது, இங்கேயே சாரல் அடிக்குது. ஃபால்ஸோடைய அடிவாரம் வந்துட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா ஃபால்ஸு?
தண்ணி வந்து ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. அங்கே போகலாம், அங்கே போய் வியூ காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது வரைக்குமே சாரல் அடிக்குதுங்க, ஃபுல்லாக சாரல் அடிக்குது. அந்த பக்கம் அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அதுக்கிட்ட போக முடியும்னு நினைக்கிறேன். கிட்ட போனாலே நனைஞ்சிடுவோம் நம்ம. வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சவுண்டு கேட்குதுன்னு தெரியல நமக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். தண்ணி ஓகேங்க, நல்லா ஃப்ளோ வந்துகிட்டே இருக்குது. அந்த கயிறு இருக்குங்களா, கயிறு பிடிச்சிட்டு நம்ம போகணும். சாரல் ஃபுல்லாக அடிக்குதுங்க, ஃபுல்லாக சாரல், கிட்ட போக முடியல. மேலே ஆகாயத்துலேருந்து குதிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, இவ்வளோ பள்ளத்துக்கு வந்து பார்க்கும்போது. அதனால தான் இதுக்கு ஆகாய கங்கைன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க போல். வேறு லெவலில் இருக்குங்க. மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை வீக்கெண்டு, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது, ஆனால் க்ளோஸில் இருக்குது. அப்படியே சார சாரையாக கொடுதுங்க, சூப்பராக இருக்குது பார்க்க. மேலே பாருங்கள் எப்படி இருக்குது. மக்கள் வந்து அதிக அளவில் வந்திருக்காங்க. சாரல் அடிக்குது, ஃபுல்லாக சாரல் அடிக்குது. கிட்ட போனாவே நினச்சிட்றோம் போல். குளிக்கவே தேவையில்லை, இங்கே நின்னாவே போதும். அவ்வளோதாங்க, கீழே போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். இந்த மேலே ஏறுறது தான் சவால். ஃபால்ஸு கிட்ட கூட போக முடியல, சரியான சாரல், தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. இங்கேருந்து ஏறினாங்க ஃபுல்லாக ஏற்றமாக தான் போக போகுது. இறங்கும் போது காட்டினேன் இல்லைங்களா, அந்த வழி. இது ஏறிட்டானா போயிடலாம். ரொம்ப செங்குத்தாக இருக்குது. படிகள் வந்து கொஞ்சம் ஹைட் ஹைட்டாக இருக்கும். இறங்கி ஏறும்போது டஃப் கொடுக்குற வழி தான். ஃபுல்லாக செங்குத்தாக இருக்கு பாருங்க. மேலே ஏறி வந்துட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். ரொம்ப டஃப்பாக இருக்குது ட்ரெக்கிங்கு. நெக்ஸ்ட் அறப்பளீஸ்வரர் கோயில் போகலாங்க. அறப்பளீஸ்வரர் கோயிலுடைய என்ட்ரன்ஸுக்கு இது. முன்னாடி ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது, அதனால இந்த பக்கம் அலோடு இல்லை, கோயிலுக்கு அந்த பக்கம் அலோடு இருக்குது. உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்னு தெரியல, நான் உள்ளே போய் பேசுகிறேன். இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலுங்க. நிறைய சன்னதிகள் வந்து அமைச்சிருக்காங்க. கோயிலுக்குள்ளே இப்படி தாங்க இருக்குது. கோயிலை சுற்றி நிறைய சன்னதிகள் அமைச்சிருக்காங்க. இதுதான் நமக்கு கருவறையுடைய விமானம்.
இந்த கோவிலுக்குள்ளே நம்ம பார்க்கலாங்க, ஒரு வித்தியாசமான ஒரு வழிபாடு இருக்குது. இப்போ இந்த கற்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த கற்கள் மேலே கை வச்சுன்னா சுத்துன்னு சொல்லுவாங்க. அறப்பளீஸ்வரர் கோயிலுக்குள்ளே வந்தோம்னா நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கற்கள் இருக்குது. இது மேலே ஒரு கல் வச்சுருக்காங்களா, இந்த கல் வந்து இப்படி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சோன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவும் ரொட்டேட் ஆகலை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கல் வந்து ரொட்டேட் ஆகும்னு சொல்லுவாங்க. ரொட்டேட் ஆச்சுன்னா நினச்சி நடக்கும்னு சொல்லுவாங்க. எதுவும் ரொட்டேட் ஆகலை. ரொட்டேட் ஆகுதான்னு பார்க்கலாம். விக்கி ட்ரை பண்ணுறாரு, சுற்றுதான்னு பார்க்கலாம். வைப்ரேஷன் தெரியுதா?
இதுதான் ஆடுற மாதிரி இருக்கு.
உங்கள் கை தான் ஆடுற மாதிரி இருக்கா? நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, பட் யாருக்கும் ரொட்டேட் ஆகிற மாதிரி தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல, லைட்டாக தெரியல.
ஒரு லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கா? எனக்கு இருந்துச்சு. அப்படியே அப்படியே வச்சிருந்தது, கல்லு மேலேயே வச்சிருந்தது.
கல் மேலே தான் வச்சுட்டு இருக்கேன்.
அது சுத்துறது வந்து தெரியாது, பட் அந்த வைப் ஆகுது,
சுத்துதுன்னா அப்படி இல்லைண்ணா அந்த வைப் வருது.
வைப்ரேஷன்
சுத்துற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஆமா, எனக்கும்
ஆமாம், அந்த மாதிரி தெரியுது. உள்ள சவுண்டு ஏதோ வர்ற மாதிரி,
ஒரு இன்ச்சாவது நம்மளுக்கு. அதுதான்.
சவுண்டு உள்ளே வர்ற மாதிரி நம்ம கை உணருது.
கை உணர்வு ஆகுது.
அந்த உணர்வு வருது, உள்ளே ஏதோ வர்ற மாதிரி. உள்ளே வந்து கடக் கடக்குன்ற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு கை வந்து ஃபீல் பண்ண முடியுது. பட்டு கல் வந்து ரொட்டேட் ஆகலை. அறப்பளீஸ்வரர் கோவிலில் மெயினாக வந்து இந்த இடத்த நான் காட்டணுன்றதுக்காக தான் இந்த கோயிலுக்குள்ளே வந்தேன். லைட்டாக அந்த ஃபீல் வருது, பெருசாக இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, தரிசனம் முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு கோயிலுக்கு ஆப்போசிட்டே பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து சிற்றருவின்னு ஒரு அருவி இருக்குது. அங்கே வந்து மொட்டையும் அடிக்கிறாங்க, விநாயகர் கோவில் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. இங்கேயே என்ட்ரன்ஸில் போர்டு போர்டு இருக்காங்க, சிற்றருவிக்கு போகக்கூடிய வழின்னு சொல்லி. ஓ, சூப்பராக இருக்குது இந்த இடம். இங்கேயே நம்ம படிகள் இறங்கி போகணும். கிளைமேட் மட்டும் சூப்பராக இருக்குங்க இன்றைக்கி. மழை வர மாதிரியே இருக்குது இது வரைக்கும், ஆனால் மழை வரல. இது என்ன பழம் ஐயா?
ஏது?
இந்த பழம்
அது வந்து புடலம்பழம்.
எதுக்கு சாப்பிடலாமா?
ஜூஸு போட்டு சாப்பிடலாம்.
ஜூஸ் போட்டு சாப்பிட்றதுங்களா?
ஆ.
இது வந்து அந்த மூட்டு வலிக்கு.
ஆ.
இது வந்து சாம்பிராணிங்களா?
ஆ.
கீழே இங்கே தண்ணி போகுதுங்களா? இதுதான் சிற்றருவி. இதுவும் நமக்கு ஆகாய கங்கை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு போகிற தண்ணி தான். இந்த தண்ணியும் போய் தான் அந்த ஆகாய கங்கையில் வரும். தண்ணி நல்லா போயிட்டு இருக்குது. ஃபால்ஸ் இதுதானா? இங்கே வந்து ஒரு விநாயகர் கோவில் இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே. அங்கே இருக்கும் போல் இருக்குது ஃபாலு. இது தண்ணியில் நம்ம போயிட்டு அங்கே போகணும், அங்கே இருக்கான் ஃபால்ஸு. தண்ணி கம்மியாக தான் வருது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. தண்ணி அதிகமாகலாம் இல்லைங்க, கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. இங்கேயே நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. அங்கே இருக்குங்க வாட்டர் ஃபால்ஸு. ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இங்கேயும் மசாஜ் அது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதாங்க சிற்றருவி. ரொம்ப பெரிய ஃபால்ஸ் எல்லாம் இல்லை. கீழே அது வரைக்கும் போய் குளிக்கிறாங்க. கீழே போகிறதுக்கு வழி இருக்குது. இந்த வழியில் போயிட்டு அப்படி போகணும்.
இந்த தண்ணி அப்படியே நமக்கு ஆகாய கங்கைக்கு போகுங்க. நல்லா தான் இருக்குது. இங்கேயும் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் வந்து குளிக்கலாம். இந்த இடத்துக்கு வர எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸும் கிடையாதுங்க. இங்க வந்து மொட்டை அடிக்கிறாங்களாம், கீழே மொட்டை அடிக்கிறாங்க. ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இதுதான் சிற்றருவி நமக்கு. நம்ம ஆள் பிளாக் எடுத்துகிட்டு இருக்காரு. மஜாவிக்கி யூடியூப் சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து மெயின்டெனன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க, சுத்தமாக மெயின்டெனன்ஸ் சரி கிடையாது. அடுத்து நாம கொல்லிமலையில் 2000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயிலை தேடி போக போகிறோம். காணொலியை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன், இஸ்டர்ன் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.